12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.8 ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது z power 3 plus 27 equal to 0. Z cube equal to plus 27 என்பது வலது பக்கம் வரப்போ மைனஸ் 27ன்னு ஆகும். இந்த இசட் கியூப் இடது பக்கம் அப்படியே எழுதிட்டு மைனஸ் 27 என்பதை 27 பெருக்கல் மைனஸ் 1ன்னு பிரித்து எழுதிக்கலாம். இசட் கியூபில் இருந்து இசட்டின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இரண்டு பக்கமும் நம்ம என்ன எடுக்கலாம்னா முப்படி மூலம் எடுக்கலாம். அப்படி முப்படி மூலம் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப இசட் கியூபு பவர் 1/3 27 மைனஸ் 1 ஹோல் பவர் 1/3. 3 3 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இடது பக்க மதிப்பு இசட் மட்டும் இருக்கும். 27 என்பதை 3 பவர் 3ன்னு எழுதிக்கலாம். 3 பவர் 3 அதுக்கு தனியாக பவர் 1/3. அடுத்து மைனஸ் 1 என்பது பவர் 1/3. 3 3 கேன்சல் ஆக போக இசட் ஈக்குவல் டு 3 பெருக்கல் மைனஸ் 1 ஹோல் பவர் 1/3ன்னு இருக்குது. அப்போ 1/3 என்பது முப்படி மூலத்தின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். மைனஸ் 1 என்பது துருவ வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் 1 என்பதை துருவ வடிவத்தில் மாற்றி எழுதுறங்கிறப்ப cos theta plus i sine டீட்டாங்கிற வடிவத்தில் எழுதணும். மைனஸ் ஒய்யுக்கான துருவ வடிவ மதிப்பு cos pi plus i sine pi ஆகும். காஸ் பை எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1, சைன் பை எனும் பொழுது 0. எனவே இரண்டையும் சுருக்கிக்கிட்டோம்னா மதிப்பானது மைனஸ் 1க்கு சமம். எனவே மைனஸ் 1இன் துருவ வடிவ மதிப்பு cos pi plus i sine pi. Z equal to 3 பெருக்கல் cos pi plus i sine pi. இந்த துருவ வடிவத்தில் அடுக்க நாம் உள்ளார கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி 2k பையை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். 2k பையை கோணத்தோடு ஆட் பண்ணுறப்ப இசட் ஈக்குவல் டு 3 பெருக்கல் cos of 2k pi plus pi plus i sine of 2k pi plus pi whole power 1/3. 2k பையை ஆட் பண்ணிட்டோம். அடுத்து இதில் பையங்கிற மதிப்பானது பொதுவாக இருக்குது. பையை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது 2k plus 1 into pi plus i sine of 2k plus 1 into pi அடுக்கில் 1/3 அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் போலார் வடிவத்தில், அதாவது துருவ வடிவத்தில் மாற்றி எழுதிட்டோம். 2k பையை ஆட் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து அடுக்க உள்ளார கொண்டு வரலாம். அடுக்க உள்ளார கொண்டு வரப்போ 3 பெருக்கல் cos of 2k plus 1 பெருக்கல் பை பை 3 plus i sine of 2k plus 1 pi by 3.
கேயின் மதிப்பு 0ல இருந்து n minus 1 வரைக்கும் பொதுவான வடிவத்தில் பிரதியிடணும். n minus 1 எனும் பொழுது என்னின் மதிப்பு இங்கே 3ன்னு இருக்குது. 3 மைனஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 2. எனவே கேக்கு நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப 0, 1 மற்றும் 2 ஆகிய மூன்று மதிப்புகளை பிரதியிட்டு இசட்டின் மதிப்பை என்னன்னு கணக்கிடணும். கே ஈக்குவல் டு 0 எனில், கே ஈக்குவல் டு 0 எனில் இசட் ஈக்குவல் டு 3 பெருக்கல் கேக்கு 0ன்னு கொடுத்தோம்னா மீதி ப்ராக்கெட்டில் வரக்கூடியது 1 மட்டும்தான் இருக்கும். 1 பெருக்கல் பை என்பது பை பை 3 ப்ளஸ் ஐ சைன் அடுத்ததுலையும் பை பை 3ன்னு வந்துடும். பை பை 3 என்பது நமக்கு 60 டிகிரியை குறிப்பிடும். 60 டிகிரிக்கு அட்டவணையில் என்பதால் மதிப்பு பிரதியிட்டுக்கலாம். மதிப்புகள் ஏதும் தெரியலை அப்படின்னா இதை அப்படியே விட்டுறலாம். அப்போ 3 பெருக்கல் காஸ் 60 டிகிரியின் மதிப்பானது 1/2 ப்ளஸ் ஐ 60 டிகிரியின் மதிப்பானது √3/2 ஆகும். இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட்டுறோம். அடுத்து கேக்கு பிரதியிடக்கூடிய மதிப்பானது 1. கே ஈக்குவல் டு 1 எனில் இசட் ஈக்குவல் டு 3 பெருக்கல் 1ன்னு மதிப்பு பிரதியிட்டோம்னா 2 பெருக்கல் 1 அப்படிங்கிறப்ப 3ன்னு, 2 பெருக்கல் 1 2 ப்ளஸ் 1ங்கிறப்ப 3 பைன்னு வந்துடும். ப்ராக்கெட்டில் வரக்கூடியது காஸ் ஆஃப் 3 பை பை 3 plus I sign of 2 பெருக்கல் 1 2 ப்ளஸ் 1 3 பை பை 3. 3 3 கேன்சல் ஆகிடும். 3 3 கேன்சல் ஆகிறப்ப 3 பெருக்கல் ப்ராக்கெட்டில் cos pi plus i sine pi. Cos 180 degree plus i sine 180 degree. அட்டவணையில் 180 டிகிரியின் மதிப்புகள் தெரியும் அப்படிங்கிறதுனால பிரதியிட்டுக்கலாம். 3 பெருக்கல் காஸ் 180 டிகிரிக்கு மதிப்பு மைனஸ் 1 ப்ளஸ் ஐ சைன் 180 டிகிரியின் மதிப்பு 0. எனவே 3 பெருக்கல் மைனஸ் 1 மட்டும்தான் வரும். 3 பெருக்கல் மைனஸ் 1இன் மதிப்பானது மைனஸ் 3 ஆகும். கேக்கு மதிப்பு 2ன்னு பிரதியிடுறோம். கே ஈக்குவல் டு 2 எனில் இசட் ஈக்குவல் டு 3 பெருக்கல் காஸ் ஆஃப் 3ன்னு 2ன்னு மதிப்புகள் பிரதியிடுறப்ப 2 பெருக்கல் 2 4, 4 ப்ளஸ் 1 எனும் பொழுது 5ன்னு வந்துடும். அப்போ 5 பை பை 3 ப்ளஸ் ஐ சைன் 5 பை பை 3. இந்த 5 பை பை 3 அப்படிங்கிறத சுருக்கி மதிப்புகள் கணக்கிடலாம். இதை எப்படி எழுதிடலாம்னா 2 பை மைனஸ் பை பை 3, 2 பெருக்கல் 3 6, 6 மைனஸ் 1 5, 5 பை பை 3. எனவே 5 பை பை 3 என்பதை 2 பை மைனஸ் பை பை 3ன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் 2 பை மைனஸ் பை by 3 ஆகும். ஈக்குவல் டு மதிப்புகள் கணக்கிடுறப்ப 360 மைனஸ் டீட்டா. 360 மைனஸ் டீட்டா என்பது நமக்கு நான்காம் கால் பகுதியில் அமையும். நான்காம் கால் பகுதியில் இந்த காசுக்கு என்ன குறி வரும்னா ப்ளஸ் குறி வரும். காசுக்கு உண்டான குறியானது ப்ளஸ் குறியும், நான்காம் கால் பகுதியில் சைனுக்கு உண்டான குறியாக மைனஸ் குறியும் வரும். எனவே காஸ் ஆஃப் 360 மைனஸ் டீட்டா என்பதை ப்ளஸ் காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். அப்போ cos pi by 3. Sine of 360 minus theta என்பது மைனஸ் சைன் டீட்டா. எனவே மைனஸ் ஐ சைன் பை பை த்ரீன்னு கொடுத்துடலாம். பை பை த்ரீ 60 டிகிரிக்கு ஏற்கனவே மதிப்புகள் எழுதியிருக்கிறோம். 3 பெருக்கல் காஸ் 60 டிகிரியின் மதிப்பு 1 பை 2 மைனஸ் சைன் 60 டிகிரியின் மதிப்பானது ரூட் த்ரீ பை இரண்டு என்பது தீர்வுகளாகும். தேர்ஃபோர் சமன்பாட்டின் தீர்வுகள், தேர்ஃபோர் இசட் கியூப் ப்ளஸ் 27 equal to 0 என்ற சமன்பாட்டின் தீர்வுகள் முறையே 3 பெருக்கல் 1 பை 2 ப்ளஸ் ஐ ரூட் மூணு பை இரண்டு மைனஸ் மூன்று 3 பெருக்கல் 1 பை இரண்டு மைனஸ் ஐ ரூட் மூணு பை இரண்டு ஆகும். Thank you.